ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நான் உங்கள் அருண்.
saidai duraisamy என்பவர் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஜிஆர் தீவிர ரசிகர். எம்ஜிஆர் அதிமுக கட்சி ஆரம்பிக்கும் போது அவரும் வந்து கட்சியில் வந்து ஜாயின் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சென்னை மேயராகவும் இருந்தாப்புல, ஒரு எக்ஸ் எம்எல்ஏவாகவும் இருந்தாப்புல. இவரோட பையன் பார்த்தீங்கன்னா vetri duraisamy. இவர் என்ன பார்த்தீங்கன்னா இவரோட படம் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட லொக்கேஷனுக்காக வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் போனதாக சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேஷ் போகும்போது பார்த்தீங்கன்னா இவர் இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர், அங்கேருந்த கார் டிரைவர் ஒருத்தர். ஏன்னா ஹிமாச்சல் பிரதேஷ் லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டியாக இருக்கும் அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா, அங்கெல்லாம் வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அங்கேருந்து ஒரு கார் டிரைவர் வச்சுக்கிட்டு இவங்க போயிருக்காங்க. vetri duraisamy முன்னாடி உட்காந்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரெண்டு வந்து கோபிநாத். இவங்க மூணு பேர் போயிட்டுருக்காங்க. இவங்க போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர் என்ன ஆச்சுன்னு தெரில. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா டிரைவருக்கு ஏதோ வந்து ஹார்ட் அட்டாக் வந்ததால் வண்டி எடுத்துன்னு போய் எங்கேயோ விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வண்டி வந்து விழுந்து அங்கே சாத்லுஜ் ரிவர்னு ஒன்று இருக்குது கின்னூர் டிஸ்ட்ரிக்டில், அங்கே போய் விழுந்துச்சு வண்டி. விழுந்தவங்க பார்த்தீங்கன்னா மூணு பேருமே காலின்னு ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா. ஆனால் அதுக்கப்புறம் போய் அங்கே போய் தேடும் போது பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா கோபிநாத், அதாவது ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. டிரைவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு தலையில் அடிபட்டு இறந்துட்டு இருக்கார். மொத்தமாக பார்த்தீங்கன்னா vetri duraisamy எங்கே ஆளை காணோம், அவரோட பாடி எங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவரோட பாடி வந்து கிடைக்கவே இல்லை. உடனே வந்து சைதை துரைசாமிக்கு இந்த விஷயம் போகுது. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த லொக்கேஷன் வராரு. வந்து அவர் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா வெற்றி துரைசாமியோட பாடி கண்டுபிடிச்சி கொடுத்தா ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி ரொம்ப நாள் தேடிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள் ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா பாடி கண்டிப்பாக கிடைக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாவது நாள் அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவரோட பாடி கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மூளை மட்டும் ஒரு இடத்துல கிடச்சது சொல்லியிருந்தாங்க. அதை வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக அனுப்பியிருக்கோம், அது எப்படி ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. டிஎன்ஏ டெஸ்ட்டு ரிசல்ட்டு வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவருடைய பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாறைக்குள்ளே வந்து மாட்டி இருந்திருக்கு. அப்புறம் அந்த பாடி எடுத்து வந்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான பிளேஸாக இருந்தால் பார்த்திங்கன்னா பாடிலாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் தாங்காது, பாடிலாம் அழுவி போயிருந்திருக்கும் கண்டிப்பாகவே. பார்த்திங்கன்னா இது வந்து அந்த கிளைமேட் வந்து கோல்டான கிளைமேட்டுன்றதால பார்த்திங்கன்னா பாடி பார்த்திங்கன்னா அவருடைய ஃபேஸ் பார்க்குற மாதிரியே கிடச்சிது. கண்டிப்பாகவே அதை எடுத்துன்னு போயிட்டு அவங்க அப்பா கிட்டே கொடுத்தாங்க. saidai duraisamy பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலே பார்த்திங்கன்னா மனிதநேயம் அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருந்தார். அந்த மனிதநேயம் அறக்கட்டளையில் பார்த்திங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதுறவங்களாம் அப்போ நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்து நிறையா பேர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருக்கிறவங்க அவங்களுடைய அறக்கட்டளையில் படித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய சமூகத்தை சேர்ந்தவங்க பார்த்திங்கன்னா. இதே மாதிரி பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கும் அவங்க கோச்சிங் கொடுத்துருந்தாங்க. அது மூலமாக பாஸ் ஆகி தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. vetri duraisamy பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் பெருசாக செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தார் கொஞ்சம். ஏன்னா அவங்க அப்பா ஆரம்பிச்சிருந்தா அது வந்து பார்த்திங்கன்னா அவர் நினச்சது என்னென்னா இரநூத்தி எழுபது ஜாதி மொத்தமாக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குது டோட்டலாக பார்த்திங்கன்னா. இந்த இரநூத்தி எழுபது சமூகத்தில் இருந்தும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஒரு பெரிய பதவியில் இருக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். நூற்றி எண்பது சமூகத்தை சேர்ந்தவங்களை ஒரு உயர் பதவிக்கு கொண்டு போயிட்டாங்க. பேலன்ஸ் இருக்கிறது ஒன்றும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சமூகம் சேர்ந்தவங்க தான் வந்து இந்த தொண்ணூறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாகவே நான் ஒரு உயர் பதவி கொண்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே saidai duraisamy அவங்களோட பையன் இறந்த பின்பு அவர் எடுத்த ஒரு டிசிஷன் வந்து இது பார்த்திங்கன்னா அவர் வந்து சொன்னார், எனக்கு ஒரு மகன் மட்டும் இல்லை, இந்த அறக்கட்டளை மூலமாக படித்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாருமே என்னுடைய மகள்கள், என்னுடைய மகன்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சைதை துரைசாமியோட பையன் vetri duraisamy பார்த்திங்கன்னா இவர் வந்து அஜித்துக்கு ஃப்ரெண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் வந்து யார்கிட்டையும் அவ்வளோ க்ளோஸாக இருக்க மாட்டார். ஆனால் நம்ம அஜித்தோட க்ளோஸாக இருந்தார் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நேச்சர்னால் பிடிக்கும், ஃபோட்டோகிராஃபராக பிடிக்கும், அந்த மாதிரிலாம் எல்லாமே பிடிக்கும். இந்த மாதிரி ரேஸ்னாலும் பிடிக்கும் போல இருக்குது. இவங்க ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல சந்திச்சிருந்துருக்காங்க. அதுலேருந்து இவங்க ரெண்டு பேருமே ட்ராவல் ஆகியிருந்திருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வெற்றி துரைசாமிக்கு கல்யாணம் ஆகும்போது பார்த்திங்கன்னா அஜித்தும் ஷாலினியும் அவங்களோட கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. vetri duraisamy வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றதால அவர் இறந்ததால் காஞ்சிபுரம் மாவட்டம் ராஜகீழ்ப்பாக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா அஜித் வந்து பார்த்திங்கன்னா ஆளை போட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு தைரியம் சொல்லிட்டு போயிருந்தார் அஜித் பார்த்திங்கன்னா. பொதுவாக சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா ஒரு நல்லதுக்கு போகலன்னா கூட பார்த்திங்கன்னா ஒரு கெட்டது கடைசியாக சாவு அப்படின்ற போது பார்த்திங்கன்னா அவங்க முகத்தை அப்போ தான் பார்க்க முடியும், அதுக்கு மேலே அவங்கள பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சாவுக்கு கண்டிப்பாக போயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து உண்மை. இது பல பேர் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் அருண்.